பேசுவாராக. மாலை வணக்கம் சிஸ்டர். இப்படி உங்க தருணம் நீங்க ஆரம்பிக்கலாம். ஸ்தோத்திரம் சிஸ்டர். சுமதி சிஸ்டர் ஸ்தோத்திரங்க.
சிஸ்டர் கேக்குதுங்களா?
ஆ இப்பதான் கேக்குதுங்க சிஸ்டர். ஸ்தோத்திரங்க.
ஸ்தோத்திரங்க ஸ்தோத்திரங்க. எல்லாருக்கும் மாலை வணக்கம். சிறிய ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமா நேசித்து வழி நடத்துகிற எங்கள் நல்ல ஆண்டவரே சாமி, இந்த மாலை வேளைக்காக நல்ல சூழ்நிலைக்காகவும் நன்றோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, அற்பரும் நீசரும் குப்பைகளும் பாவிகளுமான எங்களை ஆண்டவரே நீர் தெரிந்தெடுத்திருக்கிறீர் சாமி. உம்முடைய வார்த்தைகளை சுமந்து வர நாங்கள் ஒரு போதும் தகுதி இல்லை சாமி. இந்த உலகத்துல எத்தனையோ கல்விமான்கள், எத்தனையோ ஞானிகள் மத்தியில ஆண்டவரே இந்த வாழ்க்கையின் ரகசியங்களை எல்லாம் நீர் எங்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறீர் சாமி. உமக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு பாத்திரவான்களாய் நாங்கள் நடக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்ம என்ன தலைப்புல பாக்குறோம்னா, அடையாளங்களின் தேவன் அப்படிங்கிற தலைப்புல பார்க்கிறோம். அவர்தான் தேவன் என்பதற்கு இயேசு கிறிஸ்து நிறைய அடையாளங்களை நம்மளுக்கு வேதத்துல கொடுத்திருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சிருஷ்டிப்பிலேயே நான் தான் தேவன் என்பதை அவர் வந்து நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். வசனம் படிக்கலாம். ஆதியாகமம் ரெண்டு ரெண்டு. தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியைகளை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். அவர் தான் அவர் அவர் தான் அதை படைச்சதுனால எல்லா விதமான ஒரு கட்டுப்பாடுகளும் அவர் அவருக்கு இருக்குது. சரிங்களா? அவர்கிட்டதான் இருக்குது. அதை எல்லாமே அவர் செய்ய முடியும். ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். தன்னோட வார்த்தையினால தன் ஆஹ் சுவாசத்தினால எல்லாவற்றையும் உண்டாக்கினார் என்று நம்ம வாசிக்கிறோம். அதே போல ஏசாயால வருங்காலங்கள ஒரு தெய்வம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன எல்லாம் தகுதி இருக்கு அப்படிங்கறத சொல்லி ஏசாயால சொல்லப்பட்டிருக்குது. வருங்காலங்களை முன்னறிவிக்கிறவர் யாரு? தெய்வம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற தெய்வங்களோட ஒப்பிட்டு ஆண்டவர் தன்னைத்தானே பேசுறார். வருங்காரியங்களை அறிவிக்க முடியுமா என்று அவர் கேட்கிறார். அப்படி தான் தான் தேவன் என்பதை அந்த இடத்துல அவர் சொல்றாரு. அதே போல வானத்தையும் பூமியும் ஆஹ் வெளிப்படுத்தல பார்த்தோம்னா பதினாலாம் அதிகாரத்துல முத்தூதுல பாக்குறோம். வானத்தையும் பூமியும் மறுபடியும் ஆண்டவர் ஞாபகப்படுத்துறாரு. எப்படி வானத்தையும் பூமியும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல பாத்தீங்கன்னா உண்டாக்கினவரையே அப்படின்னா, உண்டாக்கினவரை தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னா பத்தோட பதினொன்னு மாதிரி ஆயிரும். அவங்களும் ஒரு தெய்வம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆனா உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள்னா அவர் மாத்திரமே தெய்வம் என்பதை ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆண்டவர் வந்து நம்மளுக்கு சொல்றாரு, அடையாளமா நம்மளுக்கு சொல்லிட்டு வர்றாரு. அதே போல நமக்கு இந்த செய்தியில என்ன பாக்குறோம் அப்படின்னா, நிறைய அடையாளங்களை கொடுக்கிறாரு. அடையாளங்கள் மூலமா நம்மளோட அதிக உடன்படிக்கை ஏற்படுத்துறாரு. அடையாளங்கள் மூலமா தன்னோட மக்களை பிரித்தெடுக்கிறாரு. அடையாளங்கள் மூலமா ஒரு சிறு கூட்டத்தை கடைசி நாட்கள்ல தெரிந்து கொள்றாரு. அவர்களிடத்திலையும் ஒரு அடையாளத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராய் இருக்கிறார். அதையெல்லாம் நிறைவேற்றுகிற மக்களா நாம இருக்கிறோமா என்பதை நம்ம இந்த செய்தியின் மூலமா பார்க்கலாம். சரிங்களா? அப்படி ஆண்டவர் தான் தெய்வமாய் இருந்து மனுஷனை உண்டாக்கி எப்படி உண்டாக்குறாரு? தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியே மற்ற பொருள்களை எல்லாம் வந்து தன் வாயின் வார்த்தையினால உண்டாக்குறாரு. ஆனா மனுஷனை மாத்திரம் எப்படி உண்டாக்குறாருங்க? தன்னோட கையினால, தன்னோட அன்பையும் தன்னோட சுவாச காற்றையும் ஊதி நம்மளை வந்து உண்டாக்குறாரு. அப்படி அன்பான மனுஷன் என்ன பண்ணிட்டான்? நம்மளை போலவே ஆதாம் என்ன பண்ணிட்டாரு? பலவீனத்துல விழுந்துட்டாரு. சரி, அப்படி விழுந்த மனுஷன் ஆண்டவர் விட்டுட்டாரா? சரி, நான் எவ்வளவு ஆண்டவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்? சரி, உங்களை படைச்சேன், நீங்க எதுவும் கீழ்ப்படியிலன்னு சொல்லி ஒரே நிமிஷத்துல அழிச்சிட்டு என்ன செய்யலாம்? வேற ஒரு தெய்வத்தை உண்டாக்கிடலாம், வேற ஒரு மனுஷனை உண்டாக்கிடலாம். ஆனா ஆண்டவர் அப்படி செய்யல. ஏன்னா அன்பு வச்சுட்டாரு. இப்ப நம்ம பிள்ளைங்க மேல அன்பு வைக்கிறோம், அதுக்கு குறும்பு செய்து நம்ம வேண்டாம் வீட்டை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிடுறோமா? இல்ல, நம்மளோட உயிர் உள்ள வரைக்கும் நம்ம என்ன செய்வோம்? இந்த பிள்ளைகளை பார்த்துட்டு தான் இருப்போம். நம்ம நாளையே முடியல, நம்ம இந்த உலகத்துல இல்ல அப்படின்னாதான் நம்ம அந்த பிள்ளைகளை மறப்போம். அதே போலதான் ஆண்டவரோட அன்பு. அவர் ஒருபோதும் நம்மளாவது உயிர் உள்ள வரைக்கும் அவரு நித்திய நித்தியமா நம்மளை நேசிக்கிற தேவனா இருக்கிறார். அப்படி பாவம் செய்த மனுஷனை என்ன பண்றாரு? நோவா காலத்துல அழிக்கிறார். அழிச்சாலும் மீண்டும் ஆண்டவர் இறங்குகிற தேவனா இருக்கிறார். மன உருக்கத்தின் தேவனாக, தயை பெருத்தவராக இருக்கிறார். அதனால அவர் மனஸ்தாபப்பட்டு மறுபடியும் என்ன செய்யறாரு? ஒரு வானவில்லை உண்டாக்குறார். அது அடையாளமா இருக்கும் உங்களுக்கும் எனக்கும். ஆதியாகமம் ஒன்பதுல நம்ம பார்க்கிறோம், எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் வில்லை மேகத்தில் வைத்தேன் என்று சொல்றார். சரிங்களா? ஒரு வானவில்ல மேகத்துல வைத்து இனிமேல் தண்ணியினால நான் இந்த உலகத்தை அழிக்க மாட்டேன் என்று ஒரு உடன்படிக்கை பண்றாரு. சரிங்களா? அப்புறம் என்ன பண்றாரு? அதுக்கப்புறம் ஆபிரகாமோட பேசுறாரு. ஆபிரகாமோட உடன்படிக்கை ஏற்படுத்தி அங்க சொல்றாரு, நானூறு வருஷம் உன்னோட மக்கள் என்ன செய்வாங்க? எகிப்துக்கு போவாங்க, பரதேசிகளாய் போவாங்க அப்படின்னு பஞ்சத்தினால அவங்க போறாங்க. நானூத்தி முப்பது வருஷம் கழிச்சு நான் திரும்ப அழைத்து வருவேன் என்று ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல ஆபிரகாமோட பேசுறாரு. பேசிட்டு அவங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுக்குறாரு. ஏன்னா அவங்க மற்ற மக்கள் மத்தியில போக போறாங்க. சரிங்களா? எகிப்து மத்தியில எகிப்து மக்களோட போய் அவங்க சேர கலக்க போறாங்க. அதனால அப்படி அவங்க ஒரே அடியா கலந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுக்குறாரு.
என்ன அப்படின்னா ஆதியாகமம் பதினேழுல அந்த அடையாளத்தை கொடுக்கிறாரு. என்னன்னா விருத்த சேதனம். விருத்த சேதனத்தை குறித்து அங்க சொல்லிதான் அனுப்புறாரு அவங்கள. சும்மா ஒரு கானான் எகிப்து தேசத்துக்கு சும்மா சரி போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடல. நம்ம எப்படி பிள்ளைகளை போகும்போது இப்படி போங்க அப்படி போங்க, பத்திரமா வாங்க, ஏறணும், டிக்கெட் வாங்கணும், போனை பத்திரமா வச்சுக்கணும், எப்படியெல்லாம் நம்ம சொல்லி அனுப்புறோம். அதே போல ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு. ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பத்து பதினொன்னுல பார்த்தோம்னா, எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்கு பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நுனித்தோலின் மாமிசத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும்னு சொல்றாரு. அதை இஸ்ரவேல் ஜனங்களை இன்றை தெரிந்தெடுத்ததுனால அந்த மக்களுக்கு ஒரு உடன்படிக்கை, ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். இப்படி பண்ணுனாதான் நீங்க வந்து என்னோட ஜனம் அப்படின்னு சொல்றார். உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்கு கொல்லப்பட்டவனோ விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாமிசத்திலே நித்திய உடன்படிக்கை இருக்க கடவுது. இந்த உடன்படிக்கை மீறின என் அந் நுனித்தோலுள்ள ஆண் பிள்ளையாய் இருந்தால், விருத்த சேதனம் பண்ணப்படாமல் நுனித்தோலுள்ள ஆண் பிள்ளையாய் இருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கை மீறினபடியால் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான்னு சொல்றாரு. எல்லா கட்டளைக்குமே ஆண்டவர் வந்து அது நம்மளோட நன்மைக்காக தான் சொல்றாரு. அந்த மக்கள் மத்தியில ஆஹ் எகிப்துக்கு போகும்போது நீங்க இப்படி அவங்களோட, அவங்க வந்து விக்கிரக ஆராதனைக்காரங்க, அதனால அவங்களோட ஃபுல்லா நீங்க மிங்கிள் ஆயிராதீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவங்களுக்கு சொல்லி அனுப்புறாரு. சரிங்களா? சரி, இந்த க இன்னும் நிறைய அடையாளம் இருக்குது. அது பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப நேரம் பத்தாது. அதனால ஒரு சில காரியங்களை மாத்திரம் பார்க்கலாம். நமக்கு கடைசி நாள்ல அன்னைக்கே ஓய்வு நாள் கொடுத்தாரு. இருந்தாலும் மீண்டும் அம்மையார் மூலமா ஆயிரத்தி எட்நூத்தி பத்து பன்னெண்டுல நமக்கு ஓய்வு நாள் சத்தியத்தை கொடுக்கிறாரு. சரிங்களா? நமக்கு ஒரு அடையாளமா இந்த உலகத்துல எல்லா மக்களை போல நம்ம இல்ல. அதாவது மோசேக்கு என்ன சொல்றாரு, இந்த மேரிபாவின் தண்ணீர்கள் மத்தியில இந்த கண்மலையை பார்த்து பேசுன்னு சொல்ற. பேசுன்னு சொல்லும்போது மோசே என்ன பண்றாரு, அடிச்சிடுறாரு. அப்போ ஆண்டவர் என்ன செய்யறாரு, நீ என்னை பரிசுத்தம் பண்ணவில்லைன்னு சொல்றாரு. பரிசுத்தம் பண்றதுன்னா என்னங்க? பிரித்து எடுக்கிறது. பரிசுத்தம் பண்றதுன்னா பிரித்து எடுக்கிறது. இப்போ ஓய்வு நாள் எப்படி பரிசுத்தமானதா? அது நம்ம எல்லா நாளும் செய்யற வேலையை வந்து நம்ம ஓய்வு நாள்ல செய்யக்கூடாது. அதனாலதான் அது ப அது பிரித்து எடுக்கிறோம். அந்த நாளை என்ன செய்யறோங்க, பிரித்து எடுக்கிறோம். மற்ற நாட்களிலே நம்ம செய்கிற வேலைகளை, செய்கிற காரியங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, ஓய்வு நாள்ல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஓய்வு நாள் அடையாளத்தை நமக்கு கொடுக்கிறார். எசேக்கியேல்ல இருபது இருபது பார்த்தோம்னா, எசேக்கியேல் இருபது இருபது. என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள், என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இருக்கும் என்று சொல்றாரு. சரிங்களா? ஏன்னா எசேக்கியேல் காலங்கள்ல வர வரைக்கும் மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த ஓய்வு நாளை மீறுற மக்களா மாறிட்டாங்க. எரேமியால, எசாயால நிறைய இடத்துல அந்த மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, மக்கள் வந்து ஓய்வு நாள்ல மீறுறவங்களா ஆயிட்டாங்க. அதனால அவர் மீண்டும் மீண்டும் என்ன செய்யறாரு, வலியுறுத்துறாரு. நம்மை வந்து ஒரு மீதமான சபையாக தெரிந்தெடுத்திருக்கிறார். இத்தனை உலகத்துல இத்தனை எட்நூறு கோடிக்கு மேல மக்கள் இருக்கிறாங்க. ஆனா நமக்கு இந்த ஓய்வு நாள் சத்தியத்தை கொடுத்து இதை நம்ம கடைபிடிக்கும்படியாக ஆண்டவர் நம்ம இடத்துல கேட்கிறார். நம்ம ஒவ்வொருவருக்கும் இந்த ஓய்வு நாள் சத்தியத்தை கொடுத்து இதை வந்து நீங்க கடைபிடிங்க. கடைசி நாட்கள்ல இந்த ஓய்வு நாள் ரொம்ப முக்கியம். மிருகத்தின் முத்திரை, இன்னும் நமக்கு வந்து ஆண்டவரோட முத்திரை என்பதை எது என்று நமக்கு கிளியர் கட்டா நமக்கு சொல்லி, இப்படிப்பட்ட சத்தியங்கள் எல்லாம் வேற இடத்துல எங்கேயுமே இல்லை. நம்ம நினைக்கலாம் ஏதாச்சும் ஏதோ யாரோ சொன்னாங்கன்னு நம்ம இந்த கூட்டத்துல வந்து யாருமே உட்காரல. இது எல்லாமே ஆண்டவரோட தீர்மானம், ஆண்டவரோட வழி நடத்துதல். நம்ம எல்லாருமே என்ன ஆயிட்டோம், பூமியில் அனைவருமே தேவ மகிமை அற்றவர்கள் ஆயிட்டோம். அப்போ தேவன் அதோட என்ன செஞ்சிடல, விடல. ஆண்டவர் வந்ததே மீண்டும் ஆதாமிலிருந்து சிருஷ்டிப்பை உண்டாக்கி மனுஷனை உண்டாக்கி அவன் போக்கில் வரத்து எல்லா இடத்திலும் அநேக அடையாளங்களை கொடுத்து உடன்படிக்கைகளை கொடுத்து அவங்களை காத்து வழி நடத்தி வர்றார். வந்தவர் நம்மளுக்கு என்ன செய்யறார், மீண்டும் ஆண்டவர் எதுக்காக இன்னொரு அடையாளம், ஏசாயால இன்னொரு அடையாளம் பார்க்கிறோம். என்ன அப்படின்னா ஒரு பாலகனை கொடுக்கிறார். அதான் தேவனே வந்து என்ன செய்யறாருங்க, நம்ம இடத்துல ஆஹ் உம் ஆதா ஆதியாகமத்துல பார்த்தோம்னா குளிர்ச்சியான வேலைகளில வந்து அவர் ஆதாமோட பேசினாரு, அவர் நேரடியா வந்து பேசினாரு. அப்புறம் வந்து ஆபிரகாம் காலத்துல தூதர்களோட பேசினாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் தீர்க்கதரிசிகள் மூலமா பேசினாரு. அதுக்கப்புறமா ராஜாக்கள் மூலமா நடத்தினாரு, நியாயாதிபதிகள் மூலமா கொஞ்ச நாள் நடத்தினாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, பாலகனா வந்து நமக்கு பிறந்தார். அதுக்கு என்ன அடையாளம், ஒரு தேவகுமாரன் என்பதற்கு என்ன அடையாளம், ஒரு கன்னியின் வயிற்றுல பிறப்பார் என்பதுதான் ஏசாயா நாற்பத்தி நாலுல சொல்லப்பட்ட அடையாளமா இருக்கிறது. சரி, எதுக்காக அப்படி அவர் வந்து பிறக்கணும்? எவ்வளவோ சொன்னாரு, நடத்திட்டு வந்தாரு. நம்மளைய கிருவியா ஒரு ஆடு, ஒரு மெய்ப்பெண் தன் ஆடுகளை நடத்துறது போல நடத்தி கொண்டு வந்தார். வந்து எதுக்காக நம்ம பின்னாலேயே ஆண்டவர் வரணும்? ஒரு ஒரே நேரம் ஒரு நிமிஷத்துல நம்மளை எல்லாம் நிர்மூலமாக்கிட்டு போயிடலாம். எதனால அப்படி நம்மள ஒரு தாயும் தகப்பனும் இந்த பிள்ளைகள் பின்னால போவது போலயே ஆண்டவர் ஏன் வர்றாரு?
அவரோட அன்புதான் காரணம். சரிங்களா? அவர் என்ன செய்யறாரு? நம்ம ஆண்டவர் ஆஹ் ஆண்டவர் வந்து தன் ஆதியாகமம் ஒண்ணு இருபத்தி ஒன்பதுல படைக்கிறாரு. எப்படி படைக்கிறாரு? தன் ரூபத்தின்படியும் தன் சாயலின்படியும் படைக்கிறார். ரூபம் அப்படின்னா உருவம், சாயல் அப்படின்னா குணங்கள். அவரோட குணங்கள் நம்ம இடத்துல இருக்கும்படியா அதான் எவ்வளவோ பெரிய ஆளுக்கு கூட என்ன இருக்கும், அன்பு எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கும். அதை அவங்களுக்கு காட்ட தெரியாம வேணா இருக்கலாம், ஆனா எல்லார் இடத்திலும் அன்பு உண்டு. அப்படி எல்லார் மத்தியிலும் அந்த அன்பை, தேவ அன்பை எல்லார் மத்தியிலும் எல்லார் மனதிலும் தான் வைத்துதான் படைக்கிறார். சரிங்களா? இன்னதென்று நம்ம அடையாளம் கண்டுகொள்ளாம இருக்கிறோம். சரி, எதுக்காக மீண்டும் அவர் வந்து பிறந்து சிலுவையில மரித்து உயிரோடு எந்திரிச்சு எதுக்காக அப்படின்னா, இழந்து போனதை மீட்கவும், இழந்து போனதை இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வர்றாரு. சரிங்களா? என்ன இழந்து போனது? அவரோட சாயல். அவரோட சாயலை நம்ம இழந்துட்டோம், அவரோட ரூபத்தை நம்ம இழந்துட்டோம். அதுக்காகத்தான் தேவன் என்ன செய்யறாரு, இங்க வந்து தேடுறாரு, நம்மளைய ரட்சிக்கிறதுக்காக வந்திருக்காரு. சரி, ஆதாம் ஆதாம் படைக்கிறாங்க. ஆதாம் வந்து இப்படி பாவத்துல விழுந்தோன்னே ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆதாமினோட வம்ச வரலாறு சொல்லும் பொழுது, தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். ஆதா தேவன் வந்து முத முதலாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே தேவ சாயலா உண்டாக்குனார். சரிங்களா? பாவத்தின் மூலமா அந்த சாயல் நம்மளை விட்டு போயிடுச்சு. எப்படி போச்சு அப்படின்னா, பாவத்துக்கு பின்ன குழந்தைகள் எப்படி பிறக்குது? ஆதாமோட சாயல்ல பிறக்குது. சரிங்களா? ஆதாம் நூற்றி முப்பது வயதான போது அந்த வாசம், அந்த வார்த்தை பாருங்க, ஒரு வார்த்தை கூட மாறல. பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு அருமையா இந்த வார்த்தைகள் எல்லாம் கொடுத்திருக்காரு பாருங்க. ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத்தென்று பெயரிட்டான். அதாவது தேவ சாயல் மறைந்து போயிடுச்சு. சரிங்களா? நம்ம கிட்ட என்னாச்சு? தேவ சாயல் மறைந்து போயிடுச்சு. யாரோட சாயல் வந்துருச்சு? ஆதாமோட சாயல் வந்துருச்சு. அந்த தேவ சாயலை மீண்டும் மீட்டெடுக்கும் வண்ணமாக தான் என்ன செய்யறார் ஆண்டவர்? வந்து மரித்து உயிரோட எந்திரிச்சு நமக்காக பரலோகத்தை ஆயத்தம் பண்ணி. சரி, தேவ சாயல் மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்கார்? நமக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் ஆண்டவர்? என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, ரோமர் பன்னெண்டுல நிறைய சொல்லியிருக்காரு ஆண்டவர். அதாவது உம் மலை பிரசங்கம் அஞ்சு ஆறு, மத்தேயு ஐந்து ஆறு எல்லாம் படிச்சோம்னா ரொம்ப ரொம்ப ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அப்புறம் வந்து சந்தைகளிலே நீங்கள் ஒருவரை ஒருவர் கனம் பண்ண முந்திக் கொள்ளுங்கள், ஒருவருக்கு ஒருவர் ஜெபத்திலே தாங்குங்கள், சத்துருக்களை சிநேகியுங்கள். இதெல்லாம் தான் அவரோட சாயல். சரிங்களா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்துல வாங்க, என் நுகத்தை உங்கள் மேல் வைக்கிறேன், நீங்க என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாரு. ஆண்டவர் இடத்துல என்ன கற்றுக்கொள்ளணும்? என்ன கற்றுக்கொள்ளணும்? என்ன கற்றுக்கொள்ளணும்னா, ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தை காற்ற ஒரு குணத்தை, பக்குவத்தை நாம பெற்றுக்கொள்ளணும். நம்மளால அது முடியுங்களா? சத்துருவை சிநேகிக்க முடியுமா? சத்துருவை நம்ம சிநேகிக்கிறோமா?
முடியவில்லை. இல்லை, இல்லை, இல்லை.
ஆமா, முடியாது.
இல்லை, இல்லம்மா, இல்லை.
ஆனாலும் முடியாத முடியாததை ஆண்டவர் ஒரு போதும் சொல்லுகிறவர் அல்ல. முடியும். அவர் ஒத்தாசை பண்ண காத்திருக்கிறார். அதுக்காக நம்ம போய் ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே எங்களால இது பண்ண முடியல, ஒத்தா நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா உடனே நமக்கு உதவி செய்யறவரா இருக்கிறார். ஏன்னா இது வந்து உளையான சேறு. உளையான சேற்றிலிருந்து தனியா யாருமே என்ன செய்ய முடியாதுங்க, மேலே ஏறி வர முடியாது. உளையான சேறு அப்படின்னு என்னன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ட்ரை பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம உள்ள போகும். அதுதான் உளையான சேறு. நம்மளோட எண்ணம்னா என்ன, நம்ம தேவ சாயல்ல இருந்து என்ன சாயல் மாறிட்டோம்? ஆதாமோட சாயலுக்கு மாறிட்டோம். அதனால நம்ம மீண்டும் அவரிடத்துலதான் கேட்கணும். அந்த தேவ சாயல் வந்து அவரிடத்துலதான் நம்ம கேட்கணும். கேட்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். பழைய பவுல் சொல்றாரு பாத்தீங்களா, பழையவைகள் எல்லாம் அழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்படி நம்மளுக்குள்ள நம்ம நான் நம்ம வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறோம், எடுத்திருக்கிறோம். ஆனாலும் நம்ம என்ன செய்யணும்? அக்கினியினால ஞானஸ்தானம் நம்ம கேட்கணும். நம்மளோட பாவங்களை எல்லாம் அந்த அக்கினி, எலியாவு தீர்க்கதரிசியில என்ன பண்ணுச்சு, அந்த அக்கினி வந்து அப்படியே அந்த பள்ளங்களையும் அந்த தண்ணி ஊத்துனதையும் அந்த விறகு எல்லாத்தையும் நக்கி போட்டது என்று பார்க்கிறோம். அப்படி நம்மளோட பாவங்களை எல்லாம் எடுத்து போடும்படியா நம்ம ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட நம்ம என்ன செய்யணுங்க, ஒத்தாசை கேட்கணும். அவரோட குணம், அவரோட சாயல், அவரோட நுகம், அதை நம்ம கற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரிடத்துல நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்கணும். கேட்கும் போது நிச்சயமா தருவாரு. இது வந்து ஒரே நாள்ல தந்துடுற விஷயம் இல்லை. இது வந்து நம்மளுக்கு வந்து டே டு டே பிராக்டிஸ்ல தான் இது வரும். நம்ம ஒரு அதான் பொறுமையா ஒரு கஷ்ட காலம், ஒரு கிரிட்டிக்கல், ஒரு கோபம், ஒரு ஒரு பொறுக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது நம்ம என்ன செய்யணுங்க, ஜெபிக்கணும், மனசுக்குள்ள ஜெபிக்கணும். ஆண்டவரே இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, இங்க இப்படி நடக்குது, ஆனாலும் தேவரீர் அதுல பொறுமையா இருக்க எனக்கு கற்றுக் கொடுங்க. நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்றீங்களோ அதை போல நாங்களும் பண்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று கேட்கணும். ஆனா நமக்கு நடக்கிற சூழ்நிலைகள் வீட்டுல, வெளியில, வேலை செய்யும் இடங்களில நடக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் பயங்கரமா தான் இருக்குது. மனுஷரால என்ன செய்ய முடியல, எதிர்கொள்ளவே முடியாத காரியங்கள் எல்லாம் இருக்குது. ஆனாலும் அவையெல்லாம் தேவன் என்ன செய்யறாரு, பார்த்துட்டு தான் இருக்கிறார். அதுல எந்த சந்தேகமே இல்லை. அதனால நம்ம அவரிடத்துல ஒப்பு கொடுத்து நம்ம என்ன செய்வோம், தேவ சாயலை கேட்போம். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமேன், ஆமேன். தேவ சாயலை கேட்போம், தேவன் போல மாறுவோம் என்று நல்ல ஒரு ஆழமான சத்தியம். நல்லா சிஸ்டர் சொன்னாங்க. ஆதாம் ஏவாள ஆதாம படிக்கும் போது ஆண்டவர் தன் சாயல்ல படிச்சாரு. ஆனா ஆதாமுக்கு ஒரு மகன் பிறக்கும் போது நூத்தி இருபது வயசுல சேர்த்து பிறக்கும் போது அது வந்து ஆதாம் சாயல்ல இருந்தது. சோ தேவன் சாயல்ல இருந்து மனிதன் சாயலுக்கு மாறின ஒரு நல்ல ஒரு கருத்து இந்த நாளில தேவ செய்தி கொடுத்தாங்க. எப்படி நாம் தேவனுக்குள்ள வாழ வேண்டும், தேவனுடைய சாயல்ல வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்ன்றது ஒரு நல்ல ஒரு தேவன் சில அடையாளங்களை அவரு நம்மளுடைய கிரியேட்டர் என்று வைத்திருக்கிறார். அதுக்காக நல்ல ஒரு ஆழமான சத்தியத்தை கொடுத்த சகோதரிக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் சிஸ்டர், தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். க்ளோசிங் ப்ரேயர் பண்ணிடுங்க சிஸ்டர்.
Okay sister. எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இதோ சாமி அற்பரும் நேசரும் குப்பைகளுமான எங்களை நீ தெரிந்திருக்கிறீர் சாமி, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாம் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. நாங்கள் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்திருந்தாலும் கர்த்தருக்குள்ள சகோதர சகோதரிகளா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஞானமும் இல்லை ஆண்டவரே. இப்ப நாங்க ஒரு வீடியோ கிளிப்ல பார்த்தது போல சாலமோன் அவர் பிறந்த வளர்ந்ததிலிருந்தே ராஜாவா இருந்தார். ஆனாலும் அவர் எப்படி ஞானத்தை கேட்டாரோ அதே போல நாங்களும் கேட்கிறோம் சாமி. இந்த பரலோக ரகசியங்களை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாக நீர் எங்களுக்கு இன்னும் அதிக அதிகமா ஞானத்தை தாங்க, உம்முடைய நுகத்தை கற்றுக்கொள்ள எங்களுக்கு பொறுமையை தாங்க, சகிப்புத்தன்மையை தாங்க, எங்களோட குணங்களை, எங்களோட சாயலை, எங்களோட குணத்தை நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். குணமாற்றம் இல்லாமல் ஒரு போதும் பரலோகம் போகவே முடியாது. நாம் இங்கிருந்து கொண்டு போற ஒரே காரிய குணம் குணம் மாற்றம் தான். அதை நாங்க பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இவ்வளவு சத்தியங்களை அறிந்து ஆண்டவரே கடைசி நாட்களிலே உம்முடைய ராஜ்யத்துக்கு நாங்க வரலைன்னா அதை விட பரிதவிக்கப்படக்கூடிய சூழ்நிலை எதுவுமே இல்லை கர்த்தாவே. அதனால தேவரீர் எங்களுக்கு கிருபையா இறங்குங்க. இதுவரைக்கும் இறங்கி இருக்கிறீங்க சுவாமி. இனிமேலும் நாங்கள் மீண்டும் மீண்டுமாக செய்த தவறுகளை மீண்டும் மீண்டுமாய் செய்யாத படிக்க பரிசுத்தாவியானவர் நீங்க எங்களோட பேசும்போது ஆண்டவரே அதுக்கு நாங்க கீழ்ப்படியவும், எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பொறுமையோடு சகித்து தேவன் பார்த்துட்டு இருக்கிறாரு, அவர் எங்களுக்கு எல்லாத்தையும் நன்மையாய் முடிய பண்ணுவார் என்று பொறுமையாய் சகித்து அந்த வழியிலே நாங்கள் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க.
அநேக விண்ணப்பங்களை நாங்கள் இப்பொழுது இங்கு ஜெபிக்கும் போது கேட்டோம் சாமி. எல்லா விண்ணப்பங்களுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறோம். தேவரீர் எல்லாருக்கும் நீர் போதுமானவராக இருந்து கர்த்தாவே, கஷ்டத்திலும் வேதனையிலும் துக்கத்திலும் வியாதியிலும் கடனிலும் இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரை இந்த வேளையில நினைக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர் போதுமானவராக இருங்க, வழி நடத்துங்க. இவங்களோட ஊழியத்தை அதிக அதிகமாய் ஆசீர்வதிங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் பிரயாசத்தோட ஆண்டவரே அவங்க சோர்ந்து போகாம இதுவரைக்கும் நடத்திட்டு வர்றாங்க. அதற்காக நன்றி செலுத்துகிற சாமி. அதுக்காக முயற்சி எடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவங்களோட குடும்பங்களையும் ஊழியங்களையும் நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றும் உடைய கரத்துல நாங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
Amen.
ஆமென்.